நம்மளோட வாழ்க்கையில சக்சஸ் கிடைக்காம வெறும் சிரமமா வந்துட்டு இருக்குன்னு நினைக்கிறீங்களா? அதுக்கான ரீசன் நம்மளோட சூழ்நிலையும் நம்மளோட குடும்பமும் இல்ல நம்மளோட லக்குன்னு நினைக்கிறீங்களா? கிடையவே கிடையாது. பெரும்பாலும் காரணம் நம்மளோட பழக்கம் தாங்க. சில பழக்கம் நம்மளோட வாழ்க்கையில சோம்பலாக்கிறோம். பணக்கார தன்மையா இருக்கலாம், அறிவா இருக்கலாம், மதிப்பு எல்லாத்தையுமே தடுத்துடுங்க. இன்னைக்கு நான் உங்களுக்கு சொல்ல போறது முட்டாளோட ஏழு ஹேபிட்ஸை பத்தி தான். இந்த விஷயங்கள்லாம் நீங்க இன்னுமே செஞ்சுட்டு இருக்கீங்க, இந்த பழக்கங்கள் உங்களோட வாழ்க்கையில இருக்கு அப்படின்னா உங்களோட வாழ்க்கையை நீங்க மாற்றவே முடியாது. ஸோ இந்த விஷயங்கள்லாம் நீங்க நிறுத்திக்கோங்க. கண்டிப்பா உங்களோட வாழ்க்கையை அடுத்த லெவலுக்கு நீங்க கொண்டு போக முடியும். அந்த ஏழு பழக்கங்கள் என்னன்னு தெரிஞ்சுக்கலாமா? அதுக்கு முன்னாடி மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க என்னன்னு பார்த்துட்டு வந்துடலாம். நம்பர் ஒன், முதல் பழக்கம் என்ன அப்படின்னா சோம்பல், லேசினஸ். சோம்பல் அப்படின்னா வெறும் படுத்துட்டு தூங்குறது கிடையாது. அது இப்போ பண்ணாம நாளைக்கு பண்ணிப்போம் அப்படின்ற மனநிலையை குறிக்குது. ஒரு சோம்பேறியா இருக்காங்க, ஒரு லேசினஸா இருக்காங்க அப்படின்னா அவங்க ஒரு சின்ன சின்ன வாய்ப்புகளையும் இழந்துட்டாங்கன்னு அர்த்தம். எக்ஸாம்பிளுக்கு ஒரு பையன் டெய்லியுமே ஒரு மணி நேரம் படிச்சாவே போதும், அவனால ஃபர்ஸ்ட் ரேங்க் வாங்க முடியும். ஆனா அவன் என்ன பண்றான், படிக்காம நெட்ஃபிளிக்ஸ் பார்த்துக்கிட்டு இன்ஸ்டாகிராம்ல ஸ்க்ரோல் பண்ணிக்கிட்டு இந்த மாதிரி அவனோட லைஃபையே ஸ்பாயில் பண்றான். இதுக்கான சொல்யூஷன் என்ன அப்படின்னா டெய்லியுமே ஒரு டு டு லிஸ்ட்டை வந்து அவன் ப்ரிப்பேர் பண்ணி வச்சுக்கணும். அஞ்சு நிமிஷம் படிக்கிறதா இருந்தாலும் பரவாயில்ல, அதை ஃபர்ஸ்ட் ஸ்டார்ட் பண்ணும். ஆரம்பிச்சா அந்த ஒரு சோம்பேறித்தனம் அப்படிங்கிறது மறைஞ்சு போயிடும். மொதல் விஷயம் என்ன, சோம்பேறித்தனம். அந்த சோம்பேறித்தனத்தை நம்ம விட்டு வெளியே வரணும். ஒரு விஷயத்த பண்ணணும்னு நினைக்கிறீங்களா, அப்புறம் பண்ணிக்கலாம், ஒரு அஞ்சு நிமிஷம் கழிச்சு பண்ணிக்கலாம் அப்படிங்கிற உங்களோட மைண்ட் செட்டை தூக்கி போட்டுட்டு உடனே ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிங்க. அந்த லேசினஸ் அப்பயே உங்களோட வாழ்க்கையிலேருந்து போயிடுவான். இந்த விஷயம் ஃபர்ஸ்ட். இதுதான் முதலாவது பழக்கம். நம்பர் டூ, ரெண்டாவது பழக்கம் என்ன அப்படின்னா அதிர்ஷ்டத்தை நம்புறதோ, Depending on luck. எனக்கு லக் இருந்தால் நான் தான் சக்ஸஸ் பண்ணுவேன் அப்படின்னு நினைக்கிற ஒரு விஷயம். உண்மையிலே சக்ஸஸோட டிசிப்ளின் என்ன அப்படின்னா, உண்மையிலே சக்ஸஸ் எப்படி கிடைக்கும்னு நினைக்கிறீங்க? டிசிப்ளைனும் ஹார்ட் ஒர்க்கும் ஸ்மார்ட் பிளானிங் மூலம் தான் நமக்கு சக்ஸஸ் கிடைக்குது. லக் அப்படிங்கிறது நீ பண்ணக்கூடிய முயற்சியில் உனக்கு கிடைக்கக்கூடிய ஒரு கிஃப்ட் தான், அன்எக்ஸ்பெக்டடான ரிவார்டு அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். லக்கை யாரையுமே நம்பக்கூடாதுங்க. எக்ஸாம்பிளுக்கு சச்சின் டெண்டுல்கர் சக்ஸஸ் ஆனதுக்கு லக்கு தான் காரணமா? கிடையவே கிடையாது. பத்து வயசுலேருந்து அவருக்கு ப்ராக்டிஸ் பண்ண டிசிப்ளின் தான் காரணம். அவர் பத்து வயசுலேருந்தே அந்த ஒரு விஷயத்தை ப்ராக்டிஸ் பண்ணாமல் புதுசாக அன்னைக்கு தான் வந்து இறங்கி அன்னைக்கே ஜெயிக்கிறாரு அப்படின்னா அதுக்கு பேர் தாங்க லக்கு. ஆனால் அவர் ரொம்ப வருஷமாக அதை கற்றுக்கிட்டு வந்து ப்ராக்டிஸ் பண்ணதுனால தான் அவர் வந்து சக்ஸஸ் பண்ணார். இந்த ஒரு விஷயத்த நீங்கள் புரிஞ்சுக்கணும். சொல்யூஷன் என்ன அப்படின்னா, நம்மளோட வாழ்க்கையில் நம்மளோட ட்ரீம்ஸுக்கும் கோல்ஸுக்கும் நம்ம எந்த ஒரு எஃபர்ட்ஸுமே போடாமல் ஜஸ்ட் லக்கை மட்டுமே நம்பிட்டு இருக்கிறது முட்டாள்தனம் அப்படின்னு சொல்லுவேன். இதுதான் ரெண்டாவது பழக்கம், என்ன, அதிர்ஷ்டத்தை நம்பிட்டு இருக்கிறது. இனியும் அதிர்ஷ்டத்தை நம்பிட்டு இருக்காதீங்க. நீங்கள் உங்களோட ட்ரீம்ஸையும் கோல்ஸையும் அச்சீவ் பண்ண ட்ரை பண்ணுங்க. நம்பர் த்ரீ, மூணாவது பழக்கம் என்ன அப்படின்னா மற்றவங்களை குறை சொல்லக்கூடியது, Blaming அதர்ஸ்னு சொல்லுவோம். நான் ஃபெயில் ஆனதை டீச்சர் நல்லா சொல்லி கொடுக்கல, அதனால தான் நான் ஃபெயில் ஆயிட்டேன். இல்லை ஒரு கம்பெனியில் ஒர்க் பண்ணுற ஒரு ப்ராஜெக்டை நீ முடிக்கல அப்படின்னா என்னோட பாஸ் வந்து என்னை கரெக்டாக வந்து சொல்லி தரல அப்படின்னு சொல்கிறது. ப்ளேம் பண்ணுறதால வாழ்க்கை முன்னேறவே முன்னேறாது.
எந்த ஒரு மிஸ்டேக் நடந்தாலும் அது வந்து தான் மேலே போட்டுக்கணும். ஓ, என்னோட மிஸ்டேக் தான், நான் கரெக்டாக பண்ணிக்குவேன் அப்படின்ற ஒரு விஷயம் உங்ககிட்ட இருக்கணும். அது இல்லாமல் டீச்சர்ஸ் நல்லா சொல்லித்தரல, பாஸ் கரெக்டாக என்ன வந்து ட்ரைன் பண்ணல, இந்த மாதிரி அடுத்தவங்கள நம்ம ப்ளேம் பண்ணவே கூடாது. ப்ளேம் பண்ணுறவங்களுக்கு ஒரு காமன் பாயிண்ட் இருக்குங்க, அவங்க எப்பயுமே விக்டிம் மூட்ல தான் இருப்பாங்க. எக்ஸாம்பிளுக்கு ஒரு எக்ஸாமில் ஒரு பையன் ஃபெயில் ஆன உடனே சிலபஸ் ரொம்ப பெருசாக இருந்துச்சு அப்படின்னு சொல்லுவான். இல்லைனா சிலபஸ் எல்லாமே ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு, எக்ஸாமில் வந்த கேள்வியெல்லாம் ரொம்ப டஃப்பாக இருந்துச்சு அப்படின்னு சொல்லுவான். ஆனால் இன்னொரு பையன் என்ன சொல்லுவான், நான் ஸ்டடி பிளான் ஃபாலோ பண்ணலப்பா, அதனால தான் என்னால் கரெக்டாக மார்க் எடுக்க முடியல, நான் கரெக்டாக படிக்கல அப்படின்னு சொல்லுவான். செகண்ட் ஸ்டூடெண்ட் தான் வளர்ச்சி அடைய போகிறவன். ஏன்னா அவனோட மிஸ்டேக்கை அவன் ப்ராப்பராக சொல்கிறான். ஃபர்ஸ்ட் வந்தவன் என்ன சொன்னா, சிலபஸ் கஷ்டமா இருக்கு, என்னால் படிக்க முடியலன்னு சொன்னான். ஸோ செகண்டாக சொன்ன பர்சன் தான் உண்மையை சொல்லியிருக்காங்க, அவங்களோட தப்பை அவங்க மேலே போட்டுக்கிட்டாங்க. இந்த மாதிரி பர்சன்ஸ் மட்டும்தான் வாழ்க்கையில சக்ஸஸ் அடைவாங்க. இதனோட சொல்யூஷன் என்ன அப்படின்னா, எந்த ஒரு விஷயம் நடந்தாலும், ஃபெயில் ஆனாலும், வாழ்க்கையில வந்து உடஞ்சு போனாலும், எதனால நான் இந்த இடத்துல தப்பு பண்ணேன், எந்த இடத்துல நான் வந்து கரெக்டாக இல்லை அப்படிங்கிறத ஃபர்ஸ்ட் அவன் வந்து பார்ப்பான். அதை பார்த்துட்டு அவன் அதை கரெக்ஷன் பண்ணிட்டு திருப்பி அந்த ஒரு விஷயத்துல அவன் சக்ஸஸ் பண்ணணும்னு நினைப்பான். செல்ஃப் ரெஸ்பான்சிபிலிட்டி எடுத்தவனுக்கு தான் ஃபியூச்சர் அப்படிங்கிறது பிரைட்டாக இருக்கும். ஸோ இதுதான் மூணாவது பழக்கம், மற்றவங்கள ப்ளேம் பண்ணுறது. ப்ளேம் பண்ணாதீங்க. நம்பர் ஃபோர், நாலாவது பழக்கம் என்ன அப்படின்னா டைம் வேஸ்ட் பண்ணுறது. முட்டாள்கள் பண்ணக்கூடிய ஒரு பெரிய பழக்கம் என்னது? நேரத்தை வீணடிக்கக்கூடியது தான். சோஷியல் மீடியா ஸ்க்ரோலிங்கு, யூஸ்லெஸ்ஸான கோசிப்ஸு எல்லாமே லைஃப்பை கில் பண்ணும். நம்ம எல்லாத்துக்குமே டெய்லியுமே டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் தாங்க இருக்குது. நல்லா சம்பாதிக்கிறவனுக்கு அறுபது மணி நேரமும் கிடையாது, சம்பாதிக்காதவனுக்கு இருபத்தி நாலு மணி நேரமும் கிடையாது. யாருக்காக இருந்தாலும், எந்த நாட்டில் நீ பிறந்திருந்தாலும், உன்னோட வயசு எவ்வளோவா இருந்தாலும், யாராக இருந்தாலும் எல்லாத்துக்குமே டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் தான். எக்ஸாம்பிளுக்கு எலன் மாஸ்கா இருக்கட்டும், ஏபிஜே அப்துல் கலாமா இருக்கட்டும், சேம் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் தாங்க இருந்துச்சு. அவங்கள வேறுபடுத்தினது அவங்களோட டைம் யூஸ் தாங்க. இதுக்கான சொல்யூஷன் என்ன அப்படின்னா, டெய்லியுமே ஒரு மணி நேரம் செல்ஃப் இம்ப்ரூவ்மெண்ட்டுக்கு நீங்கள் செலவு பண்ணுங்க. செல்ஃபை எப்படி இம்ப்ரூவ் பண்ணிக்கலாம், உங்களோட வாழ்க்கையில எப்படி மாற்றி அமைக்கலாம் அப்படிங்கிறதுக்காக ஒரு ஒரு மணி நேரம் ரெகுலராக நீங்கள் வந்து ஸ்பெண்ட் பண்ணுங்க. ஸ்க்ரீன் டைம் எவ்வளோ யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னு ரெகுலராக நீங்கள் செக் பண்ணிகிட்டே வாங்க. இதுதான் நாலாவது பழக்கம், டைம் வேஸ்ட் பண்ணுறது. இனிமேல் அதை பண்ணாதீங்க, கொஞ்சம் கொஞ்சமாக குறைச்சிக்கோங்க. நம்பர் ஃபைவ், அஞ்சாவது பழக்கம் என்ன அப்படின்னா ஃபெயிலியரை கண்டு பயப்படுறது, Fear of failure. ஃபெயிலியரை அவாய்ட் பண்ணுறவங்க லைஃபையே அவாய்ட் பண்ணுறாங்கன்னு அர்த்தம். இப்போ கிரேட்டான அச்சீவர்ஸ் நிறைய பேர் இருப்பாங்க. நிறைய பேர் அவங்களோட வாழ்க்கையில பெருசு பெருசாக சாதிச்சிருப்பாங்க. அவங்க இன்னைக்கு ஆரம்பிச்சு நாளைக்கேவா சக்ஸஸ் பண்ணாங்க? கிடையவே கிடையாது. அவங்களோட வாழ்க்கையும் நிறைய ஃபெயிலியர்ஸ் அவங்க பார்த்துருக்காங்க. யார் அதிகமான ஃபெயிலியர்ஸை பார்த்து அதை தாண்டியுமே ட்ரை பண்ணுறாங்களோ அவங்க தான் இன்னைக்கு வாழ்க்கையில பெரிய ஆளாக மாறி இருக்காங்க. எக்ஸாம்பிளுக்கு தாமஸ் எடிசன் இருக்காரு. ஆயிரம் முறை அவர் வந்து பல்ப் கண்டுபிடிச்சு ஃபெயில் ஆனாரு. ஆனா அவர் அன்னைக்கு நான் எவ்வளோதான் ட்ரை பண்ணாலும் ஃபெயில் ஆயிட்டே இருக்கேன் அப்படின்னு அந்த ஒரு விஷயத்தை அவர் விட்டுருந்தாரு அப்படின்னா இன்னைக்கு நம்ம எல்லாருமே யூஸ் பண்ணக்கூடிய பல்ப் அப்படிங்கிற விஷயம் வந்திருக்காது. அவர் மேலுமே என்ன பண்ணாரு, ட்ரை பண்ணாரு. ஆனா அவர் அங்க சொன்னது என்ன தெரியுமா? I did not fail, I found thousand ways that won't work அப்படின்னு சொல்லியிருக்காரு. அந்த ஒரு ஃபெயிலியரை அவர் அவரோட அனுபவமா எடுத்துக்கிட்டாரு. இதுக்கான சொல்யூஷன் என்ன அப்படின்னா, நமக்கு சக்ஸஸ் வரல, ஃபெயிலியர் வருது அப்படின்னா அது ஒரு ஃபெயிலியர்லேருந்து நம்ம ஒரு பாடத்தை கற்றுக்குறோம். ஒவ்வொரு ஃபெயிலியருக்குள்ளேயும் ஒரு சக்ஸஸ் அப்படிங்கிறது கண்டிப்பாக கிடைக்கும். நம்மளோட ஒவ்வொரு ஃபெயிலியரும் நம்ம சக்ஸஸுக்கான ஒரு மொத அடி அப்படின்னு நினச்சிக்கோங்க. ஸோ இதுதான் நம்மளோட அஞ்சாவது மிஸ்டேக். இதை வந்து இனிமேல் பண்ணாதீங்க. நம்பர் சிக்ஸ், ஆறாவது பழக்கம் என்ன அப்படின்னா நெகட்டிவ் பீப்புள்ஸோட எப்பயுமே சுற்றிட்டு இருக்கிறது. நம்மளோட சுற்றுச்சூழல் தான் நம்மளோட கேரக்டரை ஷேப் பண்ணுது. முட்டாள்களோட ஒரு பெரிய ஹேபிட் என்னன்னு தெரியுமா? எல்லா நேரத்துலையும் நெகட்டிவான பர்சன்ஸ் கூடயே சுற்றிட்டு இருக்கிறது. இது முடியாதுடா, நம்மளால போய் இது முடியுமா, கண்டிப்பாக இது உன்னால முடியாது, இது நீ பண்ண மாட்ட விட்டுரு, இப்படி சொல்றவங்க கூட எப்பயுமே நம்ம அட்டாச்ல இருப்போம். அதை கொஞ்சம் கொஞ்சமா தடுத்துக்கோங்க. எக்ஸாம்பிளுக்கு நீ ஸ்கூல்ல படிச்சுட்டு இருக்க, உன் பக்கத்துல இருக்க ஒரு பையன் வந்து எப்பயும் படிச்சுட்டு இருக்கான், மோட்டிவேஷனலா பேசிட்டு இருக்கான், நிறைய விஷயங்களை அவன் சொல்லிட்டு இருக்கான் அப்படின்னா அவன் மூலியமா உனக்கு என்ன கிடைக்கும்? அவனை மாதிரியே தான் நீ மாறுவ. அவன் சொல்லக்கூடிய நிறைய விஷயங்கள் உன்னோட வாழ்க்கையில உன்னை மேலும் மேலும் கொண்டு போகும். அதுவே எதுவுமே தெரியாதவன், எப்பயுமே time waste பண்ணிட்டு இருக்கவன், தேவையில்லாத பேசிட்டு இருக்கவன் கூட நீ போய் ஜாலியா இருக்குன்னு போய் சேர்ந்தினா உன்னோட வாழ்க்கையும் அவனை மாதிரி தான் மாறும். அதனால தான் சொல்றேன், நீ வந்து சேரக்கூடிய ஒரு பர்சன் வந்து நெகட்டிவ் தாட்ஸ் இல்லாம பாசிட்டிவான பர்சன்ஸாக இருக்கிறவங்கள பார்த்துக்கோ. இதுக்கான சொல்யூஷன் என்னன்னா, உங்களுக்கு இன்ஸ்பிரேஷன் கொடுக்கக்கூடிய, உங்களோட க்ரோத் மைண்ட் செட்டை வந்து இன்க்ரீஸ் பண்ணக்கூடிய பர்சன்ஸ் கூட நீங்கள் அதிகமாக அட்டாச் ஆகணும்னு சொல்கிறேன். இதுதான் நம்மளோட ஆறாவது பழக்கம். இந்த ஒரு பழக்கம் உங்களோட வாழ்க்கையில இருந்தால் இதை தடுத்துக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. நம்பர் செவன், ஏழாவது பழக்கம் என்ன அப்படின்னா லேர்னிங்கை நிறுத்துறது. முட்டாள்களோட ஒரு ரொம்ப ஆபத்தான ஹேபிட் இதுதாங்க. கத்துக்கிறது அவங்க நிறுத்துவாங்க. நான் வந்து டென்த்து டுவெல்த்து முடிக்கும் போதே இந்த படிக்கிறதெல்லாம் விட்டுட்டேன், இல்லை நான் காலேஜ் படித்து முடிச்சதோட முடிஞ்சது, அதுக்கப்புறம் நான் ஒரு புக்கு கூட எடுத்து படிக்கல, எந்த ஒரு புது விஷயத்தையும் நான் கற்றுக்கல அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அவங்களுக்கான விஷயம் தான் இது. நான் டிகிரி கம்ப்ளீட் பண்ணிட்டேன், இப்போ போதும் அப்படின்னு நினச்சிட்டேன், ஸோ அதனால் அதுக்கப்புறம் நான் எதையுமே ட்ரை பண்ணலன்னு சொல்லுவாங்க. ஆனால் உலகம் வந்து டெய்லியுமே ஒரு புது புது அறிவோட எவால்வ் ஆகுது. எக்ஸாம்பிளுக்கு பில்கேட்ஸாக இருக்கட்டும், வாரன் பஃபெட்டாக இருக்கட்டும், டெய்லியுமே ஒரு புது புது விஷயத்த அவங்க கற்றுக்கிட்டே இருக்காங்க. டெய்லியுமே நீங்களும் குறைஞ்சது ஒரு முப்பது நிமிஷம் ஒரு புக்கை எடுத்து படிச்சு பாருங்க. புது ஒரு ஸ்கில்லை நீங்கள் கற்றுக்கோங்க. இதுதான் உங்களோட ஃபியூச்சருக்கான வேல்யூங்க. அதனால இனிமேலாவது ஒரு புது விஷயத்தை கற்றுக்க ஆரம்பிச்சுக்கோங்க. இப்போ ஏழு பழக்கங்களை பற்றி நம்ம பார்த்துட்டோம். நீங்கள் முட்டாள்களோட ஏழு பழக்கங்களை பற்றியும் தெரிஞ்சிருப்பீங்க. நம்பர் ஒன் சோம்பல், ஐ மீன் லேசினஸ். நம்பர் டூ லக்கை நம்புறது. நம்பர் த்ரீ Blaming others, அடுத்தவங்கள ப்ளேம் பண்ணுறது. நம்பர் ஃபோர் time waste பண்ணுறது. Number five fear of failure, தோல்வி கண்டு பயப்படுறது. நம்பர் சிக்ஸ் நெகட்டிவ் சர்க்கிள், நெகட்டிவான பர்சன்ஸ் நம்மளோட சுற்றுப்புறத்தில் வச்சுக்கிறது. நம்பர் செவன் லேர்னிங் ஸ்டாப், நம்மளோட கற்றுக்கிற ஒரு பழக்கத்தை நிறுத்துறது. இந்த ஏழு பழக்கங்களையும் நீங்கள் நிறுத்திட்டீங்க அப்படின்னா உங்களோட வாழ்க்கை வந்து சீக்கிரமாக உயர்ந்துக்கிட்டே போகும். எப்பயுமே நீங்கள் வந்து நினைவில் வச்சுக்கோங்க, சக்ஸஸ் பண்ணுறவங்க தான் சக்ஸஸுக்கான பழக்கங்களை ஃபாலோ பண்ணுவாங்க. அதுவே ஃபெயிலியரான ஒரு பர்சன்ஸ் அதுவே ஃபெயிலியரான ஒரு பர்சன் ஃபெயிலியரான பழக்கங்களை மட்டும்தான் அவங்க யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. நீங்க எந்த சைடில் இருப்பீங்க கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இது வரைக்கும் நீங்க முட்டாள் பழக்கங்களை யூஸ் பண்ணிட்டு இருந்தீங்க அப்படின்னா இதுக்கப்புறமாவது சக்ஸஸ் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா சக்ஸஸ்ஃபுல் பர்சன்ஸ் மாதிரி யோசிங்க. சக்ஸஸ்ஃபுல் பர்சன்ஸோட பழக்கங்களை நீங்க ஃபாலோ பண்ணுங்க. நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டோம். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பண்ணிட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ஏதாவது ஏன்ட்ட கொஸ்டின்ஸ் கேட்கணும்னா மறக்காம கமெண்ட்ல கமெண்ட் பண்ணிருங்க. Thank you so much.